வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காணொலியை பார்க்குற உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம வீட்டு தீபாவளி வரிசையில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது ஒரு இனிப்பு தான். இதை சுலபமாக செய்யக்கூடிய ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி செய்யக்கூடிய ஒரு இனிப்பு தான். எல்லா தீபாவளிக்கும் லட்டு, ஜாங்கிரி, திருப்பாக்கு இப்படி நீங்கள் பாரம்பரிய இனிப்புகள் செஞ்சுருப்பீங்க. தீபாவளிக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு புதுமையான ஒரு இனிப்பை செஞ்சு அசத்துங்க. வாங்க வளையலிக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கிழங்கு எடுத்துக்கோங்க. இதை நல்லா தோல் சீவிட்டு வட்ட வட்டமாக நறுக்கிடுங்க. நறுக்குன வள்ளிக்கிழங்குகளை இந்த மாதிரி நல்லா அழுத்துனா நல்லா அழுந்துற மாதிரி நல்லா வேக வச்சுக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றாதீங்க. அதே சமயம் குழப்புற மாதிரி வேகவும் கூடாது. நீங்கள் பால் விட்டும் வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த வள்ளிக்கிழங்கை என்ன செய்ய போகிறோம், நல்லா ஒரு சல்லடையில் போட்டு தேய்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு சல்லடை எடுத்து இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த வள்ளிக்கிழங்கை இப்படி தேய்ச்சி விடணும். சில வள்ளிக்கிழங்குல நிறைய நார் இருக்கும். அப்படி நம்ம ஸ்வீட் செய்யும்போது இந்த நார் என்ன செய்யும், அதனுடைய சுவையை மாற்றிடும். அதுக்காக தான் இப்படி செய்கிறோம். இப்படி பண்ணிகிட்டே இருங்க. தேய்ச்சிங்கன்னா இங்கே பாருங்கள், அந்த வள்ளிக்கிழங்கு பின்னாடி இருக்கும். அது நார் இல்லாமல் நல்ல மாவுத்தன்மையோடு இருக்கும். இதை நம்ம எடுத்துப்போம். பாருங்கள், இதில் நல்ல மாவு மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்த சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். இதில் ஒரு கரண்டி அளவு நெய் சேர்க்குறேன். இது பாதாம் நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு முந்திரி பருப்பு ஒரு 7 இதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துப்போம். எப்போவுமே அல்வாவில் இந்த மாதிரி நட்ஸ் போடும்போது ரொம்பவே ருசியாக இருக்கும். இது கடைசியில் சேர்த்து சாப்பிடும்போது இது கூடுதல் ருசி சேர்க்கும். இது பொன்னிறம் ஆகிற வரைக்கும் இதை நல்லா பொரித்து எடுத்துப்போம். இதை கருக விட்டுறாதீங்க. நம்ம அடுப்புலேருந்து எடுத்துடலாம். அதே நெய்யில் நம்ம இந்த நார் நீக்கின இந்த சக்கரவள்ளி கிழங்கை சேர்க்குறோம். அதையும் நல்லா வதக்கிக்கலாம்.
தேவைப்பட்ட கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யில் எல்லா பக்கமும் இந்த சக்கரவள்ளி கிழங்கை பெரட்டி எடுத்தாச்சு. இதில் இந்த 3/4 கப் அளவு, இப்போ சக்கரவள்ளி கிழங்கு எவ்வளோ எடுத்தோமோ அதில் 3/4 கப் அளவு நாட்டு சர்க்கரை, நீங்கள் ப்ரௌன் சுகர், வெல்லம் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வெல்லம் தான் எடுத்திருக்கேன். இதை கிளற கிளற உங்களுக்கு அது இலகி நல்லா உங்களுக்கு ஒரு பாகுபதம் வரும். ரொம்ப சுவையான, அதே சமயம் ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு அல்வா சட்டுன்னு தயார் பண்ணிடலாம். நிதானமாக எரிய விடுங்க அடுப்பை. அரை ஸ்பூன் அளவு தான் நான் நெய் விட்டுருக்கேன். அது வெல்லம் நல்லா கரைஞ்சி இதோட அந்த சக்கரவள்ளி கிழங்கோட நல்லா சேரணும். ஸ்பூன் நெய் விடுறேன். நெய் சேர்க்கும்போது தான் ஒரு நல்ல ஒரு மினுமினுப்பு கிடைக்குது. ஓரங்களில் இது வெளியாகும். அப்போ அந்த சமயம்தான் உங்களுக்கு சரியான ஒரு அல்வா பதம் கிடைக்கும். ஒரு 2 நிமிடங்கள் அப்படி விட்டுருங்க. இப்போ ஓரங்களில் நல்ல நெய் பிரிஞ்சு வரதை பார்க்கலாம். பாருங்க, நம்ம கிளறும்போது அடியில் ஒட்டாமலும் வருது. பாருங்க, ஓரங்களில் ஒட்டாமல், அதே சமயம் நம்ம போட்ட இந்த 1.5 கிட்டத்தட்ட 2 கரண்டி நெய் விட்டுருக்கோம். இது ஓரங்களில் அப்படியே வெளியாகி வருது. இதுதான் சரியான பதம். நம்ம அருமையான சக்கரவள்ளி கிழங்கு அல்வா தயாராகிடுச்சு. சக்கரவள்ளி கிழங்கு அல்வா தயாராகிடுச்சு. இந்த காணொலி பிடிச்சிருந்தா தொடருங்க. இந்த காணொலியை பார்த்ததற்கு மிக்க நன்றி. வணக்கம்.